சார், thirumavalavan அவர்கள் வந்துட்டு இப்போ மது ஒழிப்பு மாநாடு நடத்த போறாரு இல்லையா?
சொல்லலாம்
அதுக்கு அது வந்து நம்ம அரசியல் எடுத்துக்கலாமா, இல்லை மக்கள் மீது இருக்கக்கூடிய உண்மையான அக்கறை பாசம் எடுத்துக்கலாமா சார்?
ஒரே நிமிஷத்தை இல்லை, காதில் பூ சுற்றி இருந்துச்சு, அது கொஞ்சம் வெளில எடுத்து பக்கம் வச்சுக்கலாம் தான். I think அவர் நினச்சிட்டு இருக்காரு எங்கள் நம்ம எல்லாருக்கும் காதில் பூ இருக்குன்னு. ஏனென்றால் இவங்களுடைய கூட்டணி கட்சி வந்து என்ன பண்ணுது, பாரதியார் பாருக்குள்ளே நல்ல நாடுன்னு சொல்லுது, பாருக்குள்ளே நல்ல நாடாக்கிட்டாங்க. ஓ, கள்ளக்குறிச்சியில் மட்டும் அறுபத்தஞ்சு பேர் இறந்து போனாங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது விதவைகள், டாஸ்மாக் விதவைகள்ங்கிற ஒரு ஒரு குரூப் வந்து தென்னிந்தியாவில் வந்து ஒவ்வொரு மாதமும் உருவாக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு பேருக்கு வந்து கல்லீரல் ஃபெயிலியர் ஆகிற ஒரு டாக்டருங்கிற முறை நான் பார்க்குறேன், அவ்வளவு டெத் நடக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மதுபானத்தினாலும் போதைப் பொருளாலும் பலாத்காரமும் பிள்ளைங்களோட பலாத்காரமும் இந்த சைல்டு அபியூஸும் ரேப் அண்ட் மர்டர் எல்லாம் நடக்கிறது இது. ம் அது யார் கையில் இருக்கு? அது ஸ்டேட்ல வர்றது. State article seven, schedule seven, article two four six எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டேட்டோட இன்சார்ஜ். ஸோ ஸ்டேட்டுக்கு தான் வருது. ஸ்டேட் யாரு? திமுக. திமுக யாரு? உங்களுடைய ரொம்ப அன்பார்ந்த ஒரு கூட்டணி. அங்கேயே கேட்டு ஜோலியை அங்கேயே முடிக்கிறதுக்கு பதிலாக இவர் வந்து நாடு பூரா இவர் வந்து ப்ரொஹிபிஷன் வந்து கொண்டு போறாராம். இது வந்து பக்கா அரசியல். எனக்கு என்ன கஷ்டம்னா இவ்வளவு மரணங்களும் இவ்வளவு ஒரு புரோக்கன் ஃபேமிலிஸ், குடும்பங்களுக்குள்ள தகராறும், சமீப காலத்துல முப்பத்தி ஏழரை பர்சன்ட் சென்னைக்குள்ளாரியே டொமஸ்டிக் அபியூஸ், அதாவது பெண்கள் இங்க இருக்கிற பெண்கள் உங்க டாஸ்மாக் போய் வந்து அடிச்சுட்டு பெண்களுடைய கம்ப்ளைண்ட் வந்து இந்த தருணத்துல இதை சரிப்படுத்துறதுக்கு வந்து இந்தியா பூரா பண்றியா, இல்லை உங்க வீட்டில் இருக்கிற விஷயத்தை முதல் பார்ப்பியா? இது கம்ப்ளீட்டா தமிழ்நாடு. அவங்க வரும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வரும்பொழுது முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி அவங்களுக்கு வந்து வருமானம் வருது டாஸ்மாக்ல. ஹலோ, உங்க வீட்டை முதல் தொடப்ப குடிச்சு எடுத்து இங்க கிளீன் பண்ணிட்டு அப்புறம் வெளியில போகலாம். ஸோ I think அதுவும் காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு, அதாவது அவர் பல விதத்துல I I kind of think is a good man, bold man. ஆனா திரும்ப பாருங்க, இதே மாதிரி தான் அவர் ஒரு மாநாடுன்னு வச்சா அது வேற எங்கேயோ போய் முடியும். இதே மாதிரி தான் இன்னொரு நாள் நான் டிரைவ் பண்றதை பார்த்தா சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு வச்சிருந்தாரு. அது எங்க போய் சேர்ந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி அட்லீஸ்ட் இது கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கு. அதுவும் காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு வைக்கிறாரு. ஆனா இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க வந்து கூட்டணி போட்டீங்களே, அப்ப வந்து கேட்டிருக்கலாமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து கனிமொழி அக்கா வந்து எல்லார்ட்டையும் இவ்வளோ பேர் இறந்து போறாங்க, இதனால இது வந்த உடனே நாங்க முதல் சிக்னேச்சர் கையொப்பம் போடும் சொல்லும்போது அப்ப கேட்டிருக்கலாமே. அப்ப கேட்காம ஏதோ ஒரு காரணத்துக்கு இப்ப பண்றாருன்னா நிச்சயமா நான் சொல்றேன், இது வந்து அவர் அரசியலுக்காக பண்றது போலதான் எனக்கும் எந்த ஒரு பகுத்தறிவு உள்ள ஆளுக்கும் இப்படிதான் தோணுது. ஸோ
இல்லை, ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான பிளானா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஒருவேளை அது வந்து அதான் பாலிடிக்ஸில் வந்து நிரந்தர எதிரிகளும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லை. Maybe reaching out the olive பிரான்ச்சும்பாங்க. ஒரு வேளை இது வந்து ஒரு ஃபார்வர்ட் மூமெண்ட்டாக இருக்கலாம். நான் அடுத்த அந்த அஞ்சு பத்து நாளில் தெரிஞ்சிடும். அதாவது இபிஎஸ் சைட்லேருந்து ஆமாம் நாம் சேர்ந்து மது ஒழிப்போம், அவ்வளோ வந்து அந்த மது ப்ரொடக்ஷன்லாம் பண்ணுறது ஈக்குவலி ஷேர்டு, அதிமுக திமுகவும் தான், ரெண்டு பேருக்கும் அதில் பங்கு இருக்குது. அப்படி இருந்தும் அவங்களும் வந்து இந்த ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்றாங்கன்னா இது ஏதோ ஒரு அரசியல் பின்னணி இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிய வரும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சார், இப்போ சாதாரண மக்கள் பார்ப்பாங்கல்ல சார், அவங்க மனசில் என்ன போகும்? டாஸ்மாக் மூடிட்டா யாருமே ஒழிக்க தேவையில்லை, இது எதுக்கு சார் இவ்வளோ பெரிய மாநாடு? இப்போ யாருக்கு எதிர்த்து யார்கிட்ட இந்த மெசேஜ் யார்கிட்ட சொல்கிறாங்க, இது யார் என்ன புரிஞ்சுக்கணும் புரியலீங்களே. நீங்கள் சொன்னால் தெளிவாக இருக்கும் சார்.
கரெக்டாக நீங்கள் சொன்னீங்க. இவ்வளோ பெருசாக கலாட்டா பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் அவர் சொல்லிட்டு மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட அப்பப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு நானூறு ஐநூறுரூவா கம்மி பண்ணலாம். நான் பார்க்குறேன் காலை ஏழு மணி எட்டு மணிக்கு ஒரே கூட்டம், இரவுல கூட ஒரே கூட்டம். என்ன பைக்ஸ் டாஸ்மாக்கை சுற்றி. நான் பல ப்ரோக்ராம்ஸ் நான் சொல்லியிருக்கேன் நிகழ் நிகழ்ச்சிகளில். நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒழிக்காதீங்க, மூணு மணி நேரம் வைங்க, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எனக்கு எவ்வளோ தான் எவ்வளோ பேர் தான் குடிப்பாங்க, எவ்வளோ தான் குடிப்பாங்க. அந்த வீட்டுக்கு போய் அந்த குடிபோதையில் போய் அடிக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். அதே சமயத்தை இந்த இல்லிசிட் லிக்கர் பண்ணுறாங்க சாராயம் காய்ச்சல், அது கொஞ்சம் கம்மி பண்ணணும். பல பொருளாதார ஆட்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன். ஏன்னா குஜராத் மாதிரி பீகார் மாதிரி இல்லை நாம் இப்போ டப்புன்னு இந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடி போட்டால் அம்பேல் ஆகிடுவோம். ஸோ பொருளாதாரமும் முக்கியம்தான். ஸோ அதை கம்மி பண்ணி அந்த நாற்பத்தஞ்சாயிரம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஆச்சுன்னா மற்ற இருபதாயிரம் மற்ற விஷயங்களை நம்ம ஏற்றிக்கிட்டு பல பெண்களை விதவைகள் ஆக்காமல், ஸோ நம்ம யோசித்து எல்லாரும் நம்ம மூளைகளை பயன்படுத்தி பொருளாதாரவியல்லையும் மனித உளவியலும் கொண்டு வந்து நம்ம அதை இதை சிந்திச்சு செயல்படணும்னு நான் நினைக்கிறேன். I hope இதை வந்து நம்ம கேட்குற நமது ஆளுங்கட்சி ஆட்கள் இது பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்க வந்து ஆறு மணிக்கு மேலே காலையிலையும் நடுராத்திரி பதினோரு மணி வரைக்கும் வேறு தூக்கிட்டு போகிறாங்கல்ல. தயவுசெய்து அந்த ஹவர்ஸ் ஆஃப் ஒர்க் டாஸ்மாக் கம்மி பண்ணாலே வியாதிகள் கம்மி, இந்த சமுதாய அடி அநீதியும் கம்மியாக இருக்கும்.
ஸோ விசிக தலைவர் thirumavalavan அவர்கள் கொண்டு போகக்கூடிய இந்த முயற்சிக்கு வந்துட்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் கிளம்பியிருக்கு. நல்லதே நடக்கும் அப்படின்னு மக்களும் மிகுந்த தமிழ்நாடு மக்கள் ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்து பார்க்கலாங்க சார்.